இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
கேரளாவில் காவலர் ஒருவர் ஆம்புலன்ஸிற்கு வழி ஏற்படுத்தி தரும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகிட்டு வருது. பொதுவாகவே இந்தியாவில் வாகன பயன்பாடு அதிகமாக இருக்கிற காரணத்தினால போக்குவரத்து நெரிசலும் அதிகமாகவே இருக்கு. அதுலயும் விழா நாட்கள், விடுமுறை நாட்கள்ல சொல்லவே வேணாம். அதுலயும் அவசர வாகனமான ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனம் போன்றவை போக்குவரத்தை கடக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். இது தடுக்கிறதுக்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த நிலையில் நேற்று மாலை கேரளாவின் கோட்டயம் பகுதியில் ஒரு காவலர் செய்த விஷயம் வீடியோவாக வெளியாகி இருக்கு. நேற்று விடுமுறை நாள் என்பதால் கோட்டயம் பகுதியில் அதிக போக்குவரத்து நெரிசல் இருந்திருக்கு. அந்த போக்குவரத்து நெரிசலில் ஆம்புலன்ஸும் இருந்திருக்கு. இதை பார்த்த காவலர் ஒருவர் சாலையின் நடுவில் நின்ற வாகனங்களை நிறுத்தி போக்குவரத்தை சரி செய்து அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அந்த காவலர் வழி ஏற்படுத்தும் காட்சிகளை ஆம்புலன்ஸில் உள்ள ஒருவர் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்துல வெளியிட்டிருக்காரு. அந்த ஆம்புலன்ஸ் போக்குவரத்திலிருந்து வெளியில் வரும் வரை அதற்கு முன்னால் ஓடி சென்று வழி ஏற்படுத்தி தந்த காவலர் ரஞ்சித் குமார் ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கு.